இப்போ நான் பண்ணுற வீடியோவில் நீங்கள் புரிஞ்சுக்காக சொல்கிறேன். ஒரே இந்த ப்ளூ கலர் ஒரே மாதிரி இருந்தால் அது சயின்ஸ் சம்மந்தப்பட்டதை பேசுவேன். இந்த மாதிரி நாலு கலரில் டைப் பண்ணியிருந்தால் அது ஆன்மீகம். இது ரெண்டும் ஒன்று தான். ஆனால் நீங்கள் டக்குன்னு புரிஞ்சிக்கிறதுக்காக இது ஆன்மீகம் சார்ந்திருக்கும், சயின்ஸ் சார்ந்திருக்கும். ஸோ இப்போ நான் என்ன போன வீடியோவில் நான் பேசியிருந்தேன்ல, ஒரு கனவு, அந்த கனவுக்குள்ளே அப்படின்னு. அப்போ வந்து அந்த ஸ்க்ரீனில் உள்ளே போனதும் முழு பார்வை. இப்போ நீங்கள் முழு பார்வைனா ஒன்பதாம் அறிவு தான் முழு பார்வை. இப்போ இது அறிவுனா இந்த பார்வை இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கண், இந்த கண் ஒளியை கொண்டு போய் அறிவில் கொடுக்கும்போது தான் அந்த அறிவு வந்து எதுன்னு முடிவு பண்ணுது. இப்போ இதில் இந்த இந்த கண்ணில் இந்த கண்ணாடியில் பிரச்சனைகள் இருந்தால் நம்ம ஒரு கண்ணாடி போட்டுக்கிறாங்க, நம்பர் கண்ணாடி. அப்போ வந்து அது இன்னும் அழகாக எடுத்து கொடுக்குது. அப்புறம் இன்னும் இன்னும் பார்க்கணுன்னா மைக்ரோஸ்கோப், டெலஸ்கோப் இதெல்லாம் பார்த்து அதை அறிவுக்கு போய் சேரும் பொழுது அதை பார்க்கறது உணருது. ஆனால் முழு பார்வை ஒன்பதாம் அறிவுனா எந்த இதுவும் இல்லாமல் அந்த ஒன்பதாம் அறிவு முழுசாக எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் பார்க்கறது. அது எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டு முடி, இது முடின்னு வச்சுங்க, இதுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சத்தையே பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு அதுக்குள்ளே போனால் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும், பக்கத்தில் ஒரு முடி இருக்கிறது கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மைக்ரோஸ்கோப்போ இல்லை மேலே போய் பார்க்குற முழு டெலஸ்கோப்போ இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அறிவு பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்குது. அதான் முழு பார்வை. அது கொண்டு வர்ற கண்ணாடி தான் இல்லை. இது நல்லா புரிஞ்சுங்க. அப்போ அந்த ஸ்க்ரீனில் எனக்கு காட்டுற அந்த ஸ்க்ரீனில் நான் போய் பார்க்கும் பொழுது இப்போ அந்த பிளேன் வந்து எப்படி தெரியுதுன்னா, இப்போ அந்த பிளேன் தான் ஒரு சொர்க்கம், சரிங்களா? அது அப்படியே இருக்கட்டும். இப்போ பிளாக் ஹோல் அப்படின்ற மாதிரி ஒரு கருந்துளி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னென்னா அது பல குழப்பங்கள் நிறைந்திருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் மொத்தத்தில் இதெல்லாம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமே ஒரு கருந்துளைக்குள்ளே தான் இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லை, இது நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இது நீங்கள் எப்படியோ ஒரு ஞாபகம் வச்சுங்க. நாளைக்கு ஒரு காலத்தில் சயின்ஸ் அறிவியல் சொன்னால் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு, அப்போ நீங்கள் திரு தமிழ் சார் என்னை நினச்சி பாருங்கள், நான் இப்படி ஒன்று ஏற்கனவே சொன்னேன்னு. நான் என்ன சொன்னேன்? மாம் டேட், எல்லோருக்குமான மாம் டேட், நரகம் சொர்க்கம். சொர்க்கம் என்பது நம்மளுடைய லட்சியம். நம்ம அதுக்காக பயணம் பண்ணி பயணம் பண்ணி மறுபடி மறுபடி அது அதுவும் நான் விளக்கம் உங்களுக்கு, அது சயின்ஸாகவே நான் சொல்லுவேன் இதில். அப்போ இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, இந்த பிளாக் ஹோல்னு கண்ணுக்கு பெரிய பெரிய பிளாக் ஹோல் மேலே சொல்கிறாங்களே, அது மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி கோடான கோடி பிளாக் ஹோல் இருக்குது. அதை பார்க்குற கண்ணாடி தான் இல்லை. நான் சொன்னாங்களே, இந்த முடிக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கோடான கோடி பிளாக் ஹோல் இருக்குது.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்களா? அதுதான் இந்த பிளாக் ஹோல். ஸோ இதை நான் பதிவு பண்ணிட்டேன், அது உங்கள் இஷ்டம். அதுக்கப்புறமா.